இன்றைக்கி நம்ம வந்து தூண்டி கருப்பர் கோயிலுக்கு வந்திருக்கோம். இதை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வேலு தான் இருக்குது. அந்த அந்த தலை முடிக்க இங்கே ரீசெண்டாக விஜய் சேதுபதி படம் கூட எடுத்தாங்க, தலைவன் தலைவி கூட. பார்க்க ரொம்ப பயங்கரமாக இருக்குது. எல்லா சைடும் எங்கிட்டு பார்த்தீங்கன்னாலுமே வேல் மட்டும்தான் இருக்குது. இங்கே பார்த்தாலும் வேல் தான் இருக்குது.
இந்த இடம் தான் சொன்னேன், இந்த இடம் தான் முடியணுங்க.
இப்போ நாங்கள் அதிகாலையில் வந்ததுனால கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்குது. அந்த அந்த தளவு முடிக்க ஃபுல்லாக வேலு தான் இருக்குது. எங்கிட்டு பார்த்தாலும் வேல் தான். எல்லாம் நேர்த்திக்கடன் பண்ணது போல் அவங்கவுங்க சக்ஸஸ் ஆனோன்னா கொண்டாந்து வேல் வந்த மாதிரி வச்சுட்டு போகிறாங்க. நான் இங்கே ஆள் வர்ற மாதிரி தெரியுது. அங்கே தான் என்ட்ரன்ஸ் இருக்குது.